Hello friends, welcome back to my channel. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா Cabbage briyani, அதாங்க முட்டைக்கோஸ் பிரியாணி. வாங்க எப்படி ரெடி பண்ணலான்னு பார்க்கலாம். முதல்ல அதுக்கு தேவையான பொருட்கள் என்னென்ன பார்த்துக்கோங்க.
ஃபஸ்ட்டு பிரியாணிக்கு தேவையான பொருட்களை இந்த மாதிரி ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. அடுத்ததாக அடுப்பில் ஒரு குக்கரை வச்சுக்கலாம். அந்த குக்கரில் ஃபஸ்ட்டு 1 டீஸ்பூன் அளவு ஆயில் சேர்த்ததுக்கப்புறம் 1 டீஸ்பூன் அளவு நெய்யும் சேர்த்துக்கலாம். அடுத்ததாக 4 கிராம்பு லவங்கம் சேர்த்ததுக்கப்புறம் ஒரு லவங்கப்பட்டை, ஜாதிபத்திரி, 2 பிரியாணி இலை, அன்னாச்சி பூ முழுசாக இல்லை கொஞ்சம் பிஞ்சிருந்தது அதையும் ஆட் பண்ணியாச்சு. அடுத்ததாக கல்பாசி, இதுதாங்க செம வாசனை கொடுக்கும், இதையும் ஆட் பண்ணிடலாம். பிரியாணிக்கு வாசனை கொடுக்கக்கூடிய பொருட்களை எல்லாம் நம்ம இப்போ சேர்த்தாச்சு. இதை 2 நிமிஷம் வதக்கி விட்டுக்கலாம். அடுத்ததாக ஒரு பெரிய வெங்காயத்தை இந்த மாதிரி நீள நீளமாக கட் பண்ணிக்கலாம். அதையும் சேர்த்துட்டு ஒரு 2 நிமிஷம் வெங்காயம் நல்லா வதங்குற வரைக்கும் வதக்கி விட்டுக்கலாம். வெங்காயத்தை நல்லா வதக்குனதுக்கப்புறமா இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு நான் கொஞ்சம் தண்ணியாக அரைச்சிருக்கிறேன், அதையும் சேர்த்துடலாம். ஓகே, இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்ததுக்கப்புறம் இஞ்சி பூண்டோட பச்சை வாசனை போகிற வரைக்கும் இப்போ இதை நல்லா வதக்கி விட்டுக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் தான் நீங்கள் நம்ம சேனலை புதுசாக பார்க்குறீங்க அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. ஆல்ரெடி நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணியிருந்தீங்கன்னா ரொம்ப thanks. அடுத்ததாக ஒரு பெரிய சைஸ் தக்காளி எடுத்துக்கலாம். அதை எவ்வளோ பொடி பொடியாக கட் பண்ண முடியுமோ அந்த அளவுக்கு நல்லா ஃபைன் சாப் பண்ணிடுங்க. தக்காளி சேர்த்ததுக்கப்புறம் தக்காளி நல்லா மசியணும், அந்த அளவுக்கு எல்லாத்தையும் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இந்த முட்டைக்கோஸ் பிரியாணிக்கு முழு முட்டைக்கோஸையும் சேர்க்கணும்னு தேவையில்ல. பெரிய முட்டைக்கோஸில் ஒரு கால்வாசி கொஞ்சமாக அதை மட்டும் இந்த மாதிரி துருவி 1 கப் அளவு சேர்த்துக்கலாம். அடுத்ததாக 1/4 கப் அளவு கொடை மிளகாய், அதையும் இந்த மாதிரி நீள நீளமாக கட் பண்ணி சேர்த்துட்டு ஒரு கைப்பிடி அளவுக்கு புதினா இலைகளை கழுவி சேர்த்துக்கலாம். அதே மாதிரி கொத்தமல்லி இலைகளையும் நல்லா கழுவிட்டு பொடி பொடியாக கட் பண்ணி சேர்த்துக்கலாம். இப்போ எல்லாத்தையும் சேர்த்து ஒரு 5 நிமிஷம் நல்லா வதக்கி விட்டுக்கலாம். ஓரளவுக்கு எல்லாத்தையும் நல்லா வதக்குனதுக்கப்புறமா அடுப்பை லோ ஃப்ளேமில் வச்சுருங்க. இப்போ நம்ம பிரியாணிக்கு தேவையான மசாலா ஆட் பண்ணிடலாம். 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தனி மிளகாய் தூள், அடுத்ததாக 1/2 டீஸ்பூன் அளவு மஞ்சள் தூள், ஒரு டீஸ்பூன் அளவு கரம் மசாலா. சப்போஸ் கரம் மசாலா இல்லைன்னா பிரியாணி மசாலா கூட சேர்த்துக்கலாம். அடுத்ததாக 1/4 டீஸ்பூன் அளவு பெருங்காயத்தூள், 1 டேபிள் ஸ்பூன் அளவு உப்பு. வேணும்னா அப்புறம் கூட நம்ம டேஸ்ட் பார்த்து ஆட் பண்ணிக்கலாம். இப்போது தேவையான மசாலா பொடிகள் எல்லாமே சேர்த்தாச்சு. இதை எல்லாத்தையும் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கலாம். எல்லாத்தையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டதுக்கு அப்புறமா 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தயிர் சேர்த்துக்கலாம். தயிர் சேர்க்குறதுக்கு பதிலாக 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு லெமன் ஜூஸ் கூட சேர்த்துக்கலாம். அடுத்ததாக பிரியாணிக்கு தேவையான அரிசியை ஆட் பண்ணிடலாம். அரிசி வந்து நான் இங்கே நார்மலாக ஜீரா ரைஸ் சாப்பாட்டுக்கு யூஸ் பண்ணுற அரிசியை தான் எடுத்துருக்கிறேன். சப்போஸ் உங்களுக்கு பிரியாணி அரிசியில் பண்ணணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா பாஸ்மதி அரிசி கூட எடுத்துக்கலாம். ஒரு டம்ளர் அரிசியை 2-3 தடவை தண்ணியில் நல்லா கழுவுனதுக்கப்புறம் அந்த அரிசியை சேர்த்துடலாம். சப்போஸ் நீங்கள் பாஸ்மதி அரிசி யூஸ் பண்ணுறதா இருந்தீங்கன்னா 1 கப் அரிசிக்கு 1.5 கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். நான் நார்மல் அரிசி யூஸ் பண்ணுறதுனால 2.25 அளவு டம்ளர் தண்ணி சேர்த்துக்கிறேன். எல்லாத்தையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு உப்பு உரப்புலாம் கரெக்டாக இருக்கா அப்படின்னு செக் பண்ணிக்கோங்க. காரம் கரெக்டாக தான் இருக்குது, உப்பு தான் கொஞ்சம் கம்மியாக இருக்க மாதிரி இருக்குது. அதனால் நான் இன்னும் 1 டீஸ்பூன் அளவு உப்பு சேர்த்துக்கிறேன். உங்களுக்கு தேவையான அளவு உப்பு காரம் பார்த்துட்டு வேணுங்கிற அளவை சேர்த்துட்டு குக்கரை மூடியை போட்டு மூடி வச்சிடலாம். அடுப்பை லோ ஃப்ளேமில் வச்சுருந்தீங்கன்னா ஒரு 2லேருந்து 3 விசில் வரைக்கும் வேக விடுங்க. சப்போஸ் ஹை ஃப்ளேமில் வச்சுருந்தீங்க அப்படின்னா 5-6 விசில் விட்டுக்கலாம். விசில் வந்ததுக்கப்புறம் உடனே ஓப்பன் பண்ணாமல் ஒரு 10 நிமிஷம் கழித்து ப்ரெஷர்லாம் ரிலீஸ் ஆனதுக்கப்புறமா ஓப்பன் பண்ணோம்னா செமையான அதுவும் ரொம்ப ஈஸியான முட்டைக்கோஸ் பிரியாணி ரெடி ஆயிரும். சில பேருக்கு முட்டைக்கோஸை அவிக்கும் போதே அதோட வாடை பிடிக்காது அப்படிம்பாங்க. ஆனால் பிரியாணியில் போட்டால் நல்லா இருக்குமா அப்படின்னு யோசிப்பாங்க. ஆனால் இந்த முட்டைக்கோஸ் பிரியாணியில் முட்டைக்கோஸோட வாசனையும் தெரியாது, ஏன் முட்டைக்கோஸ் போட்டிருக்குமான்னு கூட தெரியாது. முட்டைக்கோஸ் நல்லா வதங்கி வெந்திருக்கிறதுனால நார்மலாக பிரியாணியில் வெங்காயம் இருந்தால் எப்படி இருக்கும் அந்த மாதிரி தாங்க இருக்கும். இந்த முட்டைக்கோஸ் பிரியாணியை அப்படியே சாப்பிட்றலாம். ஆனாலும் எந்த பிரியாணிக்குனாலும் இந்த ஆனியன் ரைத்தா தாங்க செம காம்போவாக இருக்கும். அதே மாதிரி தான் தயிரில் வெங்காயத்தை கொஞ்சம் வெட்டி போட்டு இதுக்கு சைடிஷாக வச்சுக்கலாம். இல்லைனா வத்தல் அப்பளம் எதனாலும் வச்சு சாப்பிட்டுக்கலாம்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நீங்களும் இந்த முட்டைக்கோஸ் பிரியாணியை வீட்டில் ஒரு நாள் ட்ரை பண்ணி பாருங்கள். டேஸ்ட் எப்படி இருந்துச்சு அப்படின்ட்டு கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த முட்டைக்கோஸ் பிரியாணி உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா இந்த வீடியோவுக்கு உங்களோட லைக்கை போடுங்க. மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கும் இந்த முட்டைக்கோஸ் பிரியாணியை ஷேர் பண்ணுங்கள். மேலும் இதே மாதிரி ஈஸியான டேஸ்டியான ரெசிபீஸ்க்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க.
இதே மாதிரி வேறொரு டேஸ்டியான ரெசிபியில் மீண்டும் சந்திக்கலாம். Thank you, bye.